வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ. பாவியை ஒருபோதும் தள்ளாத நேசர் வாவென்று உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றொரு போதும் தள்ளாத நேசர் வாவென்று உன்னை அழைக்கிறாரே. ஆதரிப்பாராருமில்லை என்றெண்ணி ஆதரை மீதினில் அலைந்திடுவாயோ. ஆதரிப்பார் யாருமில்லை என்றெண்ணி ஆதரை மீதினில் அலைந்திடுவாயோ. காணாத ஆட்டை தேடி வந்த மேய்ப்பர் கண்டுன்னை மந்தையில் சேர்த்திடுவார். காணாத ஆட்டை தேடி வந்த மேய்ப்பர் கண்டுன்னை மந்தையில் சேர்த்திடுவார். வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குன் உள்ளம் திறவாயோ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே வாசலண்டையில் நின்று தட்டுகின்ற ஆண்டவருடைய சத்தம் நம் காதில் கேட்கிறதா? இல்லை உலகத்தின் சத்தத்திலே ஆரவாரத்திலே அந்த சத்தம் எனக்கு கேட்கவில்லையா? ஆண்டவர் சொல்கிறார், வாசற்படியில் நின்று நான் தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்கிற வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை ஒருவனை தேடுகிறது. வேதத்திலே பல்வேறு இடங்களிலே அவர் இன்சிஸ்ட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள், ஒன் திங், முக்கியத்துவம் அந்த ஒருவனுக்கு கொடுக்கிறார். ஒரு ஆத்மாவை குறித்த அந்த கவலை அவருக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒரு ஆத்மா ஆண்டவருக்குள்ளே வந்துச்சுன்னா பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைக்கும் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கரிசனை, ஒரு ஆத்மாவையாவது ஒரு நாளைக்கு ஆண்டவருடைய பக்கத்தில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா பரலோகம் மகிமைப்படும். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும் விளக்கம் கொடுப்பதற்காக ஆண்டவர் மூன்று உவமைகளை அவர் சொல்கிறார். இதிலே நாம் ஏற்கனவே தியானித்தபடி லாஸ்ட் ஃபவுண்ட் ரிஜாய்ஸ், இழந்து போன காரியங்கள், அதை கண்டுபிடிக்கிற காரியங்கள், அதன் விளைவாக ஏற்படுகின்ற சந்தோஷம். உலக பிரகாரமான ஒரு காரியத்தை, ஒரு பொருளையோ ஒரு க இதை இழந்து போயிட்டோம்னா அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உடனே போய் சொல்லுவோம், அதை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி பக்கத்தில் உள்ளவங்க எல்லார்ட்டையும் போய் சொல்லி சந்தோஷப்படுவோம். அதுபோல் ஒரு ஆத் இழந்து போன ஒரு ஆத்மாவை நான் கண்டுபிடிக்கும் பொழுது எனக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரணும். அந்த சந்தோஷத்தின் மிகுதியினாலே இழந்து போன ஆத்மாக்களை நான் தேட வேண்டும். முதலாவது எனக்குள்ளே நான் இழந்து போயிருக்கிற சாயலை புதுப்பித்து கொள்ளவும் மறுரூபமாகவும் ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய சத்தத்துக்கு நான் அதிகாலையிலே கீழ்ப்படிய வேண்டும் என்பதை உணர வேண்டும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை இழந்து போன என் நான் அவரால் மீட்கப்பட்ட பொழுது எனக்கு எப்படி சந்தோஷம் வருதோ அந்த சந்தோஷம் பரலோகத்திலே உண்டு. அதோடு நான் பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்தை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும் அப்படிங்கிறது தான் பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும் ஆண்டவர் சொல்கிறார். ப பாவிகள் மேலே அக்கறை வச்சுருக்கீங்களே, அங்கே போய் ஆயக்காரர் வீட்டில் போய் சாப்பிட்றீங்களேன்னு குற்றச்சாட்டை சுமத்த பொழுது அவர் சொன்ன உவமை வந்து ஆண்டவர் ரட்சிப்பதற்காகவே, பாவிகளை ரட்சிப்பதற்காகவே உலகத்தில் வந்தார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் முதலாவது ஒரு உவமை சொல்லுகிறார். உங்களில் ஒரு மனுஷன் நூறு ஆடுகளை உடையவனாயிருந்து, அப்போ பரிசேயர் வேதபாரகர் தான் சொல்கிறார், உங்களில் இருந்து அவைகளை ஒன்று காணாமற் போனாலும் சும்மா இருப்பானா? அதை தேடி கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவான்? ம எப்படியாவது மந்தையில் கொண்டு வந்து சேர்த்துறோன்னு நினைப்பான். பார்த்தீங்களா? இழப்பை வந்து யாருமே விரும்புறதில்லை. அப்படி உங்களுடைய சொந்த ஆடு காணாமல் போச்சுன்னா, ஒரு ஆடு காணாமல் போச்சுன்னா கூட விட மாட்டீங்களே, அதே போல தான் நான் படைத்த ஒவ்வொரு மனிதனும் எனக்கு பாதை தவறி செல்லுகிற ஆடுகளை போன்று ஒரு ஆடு போனால் கூட என்னால் சும்மா இருக்க முடியாது. நானும் தேடி கண்டுபிடிச்சி தோளில் சுமந்து அப்படி வரும்பொழுது எல்லாருக்கும் சந்தோஷமாக அதை பகிர்ந்து கொள்வேனே, அதுபோல தான் நீங்களும் இருக்கணும். பாவிகளும் ஆயக்காரர்களும் தொலைந்து போன ஒரு ஆடு, மந்தையில் உள்ள ஆடு தான், வெளியில் உள்ள ஆடு இல்லை. மந்தையிலிருந்து தொலைஞ்சு போன அந்த ஆட்டை குறித்த கவலை எனக்கு இருக்கிறது, அதை க தேடி கண்டுபிடிப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் இங்கு ரட்சிப்பின் காரியத்திற்கு இரண்டு விதமான காரியங்களை அவர் சொல்கிறார். ஒன்று காட்ஸ் பார்ட், இன்னொன்று மனிதனுடைய பகுதி, பங்கு. முதல் இரண்டு அந்த உவமையில் ஒரு ஆடை தேடிச் செல்லுகிற மேய்ப்பனையும், இரண்டாவது உவமையிலே ஒரு வெள்ளிக்காசு தொலைந்து போன ஒரு வெள்ளிக்காசை தேடுகின்ற ஒரு பெண்மணியை குறித்து நாம் வாசிக்கிறோம். இதில் தொலைத்து போ தொலைந்து போன பொருளை தேடி போகிறாங்க. மேய்ப்பன் வந்து ஆட்டை தேடி போகிறாரு. அந்த தொலைந்து போன பெண்மணி வீட்டுக்குள்ளே தொலைச்சிட்டா. மேய்ப்பன் ஆட்டை வெளியில் தொலைச்சிருக்கிறான். அப்போ வீட்டுக்குள்ளேயும் தொலைந்து போனவங்க இருக்காங்க, வெளியில் உள்ள தொலைந்து போனவங்க மேலேயும் நம்ம கரிசனம் வைக்கணும். அப்போ இரண்டு ஓமை இந்த உவமையிலையும் தொலைந்து போனதை தேடி அந்த தொலைத்தவர்கள் போகிறாங்க. ஆனால் மூன்றாவது உவமை வந்து காணாமல் போன மைந்தன். அந்த உவமையில் என்ன பண்ணுறாருன்னா, மேன்ஸ் பார்ட் வேணுங்கிறாரு. ச ரட்சிப்பின் அனுபவம் வந்து ஆண்டவர் கொடுக்குற கிருபை தான், அதில் மனிதனுடைய பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மூன்றாவது உவமையில் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. அதில் யார் அந்த இடத்த காணாமல் போன அந்த மனிதன் தன்னுடைய சுய சித்தத்தினாலே போனதுனால என்ன பண்ணுறாரு, அவனை தேடி அவர் போகலை. அவன் வந்து ஒரே ஒரு காரியம் பண்ணால் அவர் தேடுவார். என்னென்னா, அவன் தன்னுடைய நிலையை உணர்ந்து பாவத்தை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து அவர் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அவனை தேடி ஓடி சென்று அரவணைக்கிறார். இந்த மூன்று உவமைகளிலும் ஆண்டவர் பிரியப்படுறது என்னென்னா, நான் ஒன்றை கூட இழக்க மாட்டேன், ஒருத்தனை கூட இழக்கக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு. இன்றைக்கு இவன் வேணாம், இவனை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி யாரையும் உதறி தள்ளுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அதிகாரம் இல்லை. ஆண்டவருடைய பார்வையில் எல்லா ஆத்துமாக்களும் விலை உயரப்பட்ட விலை உயர்ந்தது. அதனால் ஒருவனை தேடுகிற ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு கரிசனை கொடுக்கிறார். என்னை தேடி ஒரு நாளில் வந்து என்னை ரட்சித்த அந்த மேய்ப்பன், என்னை கண்டுபிடித்த அந்த பெண்மணி, என்னை என்னை அரவணைத்து கொண்ட அந்த தகப்பன், இன்றைக்கு அதை அவரை அதே கரிசனை உள்ள ஒரு உள்ளத்தோடு கூட நானும் உலகத்துக்குள்ளே கடந்து சென்று அந்த ஒருத்தனை தேடி அவனுடைய ஆத்மா இழந்து போய்விடாதபடி சந்தோஷத்தை உண்டாக்கும் பொழுது அது பரலோகத்திலே சந்தோஷம் உண்டாகும். இன்றைக்கு பரலோகத்திலே சந்தோஷம் உண்டாக்குகிற ஒரு மிகப்பெரிய செயல் என்னென்னா, தொலைந்து போன மனிதனை தேடி கண்டுபிடித்து மந்தையில் சேர்ப்பது. அந்த பணியை தொடர்ந்து செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.